மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே. பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும், பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும்.
இயேசுவை பற்றி சொல்லுங்க, எந்த இடத்துலயும் சொல்லுங்க. இந்த ஆளுக்கு தெரியும், தெரிஞ்சாலும் சொல்லுவோம், அந்த ஆள் ரட்சிக்கப்படலையே தெரிஞ்சதுக்கு திரும்பவும் சொல்லுவோம். நிறைய பேர் சொல்லியாச்சு இந்த ஆளுக்கு, இருந்தாலும் நான் சொன்னா ஒருவேளை கர்த்தர் கிரியை செய்வார், நானும் சொல்றேன். அல்லேலூயா. சொல்றதுக்கு தயங்க கூடாது. யார்ட்டையும் நம்ம சொல்லணும், இயேசுவை பற்றி வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது இந்த சீயோனிலே அந்த பகுதி கட்டி எழுப்பப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. சீயோனிலே சுவிசேஷக ஜெப ஐக்கியமே காணுவோம், ஜெயம் கொண்டோராய் ஜெப வீரராய் சிலுவை யாத்திரை செல்லுவோம். ஜெயம் கொண்டோராய் ஜெப வீரராய் சிலுவை யாத்திரை செல்லுவோம். சீயோன் என்னும் சுவிசேஷகி சிகரத்தில் ஏறுகின்றார். லட்சத்து நாற்பத்து நாலாயிரம் லக்கம் நோக்கியே ஓடுவோம். லட்சத்து நாற்பத்து நாலாயிரம் லக்கம் நோக்கியே ஓடுவோம். சீயோனிலே சுவிசேஷக ஜெப ஐக்கியமே காணுவோம். ஜெயம் கொண்டோராய் ஜெப வீரராய் சிலுவை யாத்திரை செல்லுவோம். ஜெயம் கொண்டோராய் ஜெப வீரராய் சிலுவை யாத்திரை செல்லுவோம். அல்லேலூயா. சீயோன் என்னும் சுவிசேஷகி நீங்கள் எல்லாம் கூடி கூடி ஜெபித்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாய் மாறுங்கள். எட்டாவதாக ஏசாயா முப்பத்தி ஐந்து பத்து.
கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம்.
சியோனிலே அடுத்து கட்டி எழுப்பப்பட வேண்டியது ஆத்தும ஆதாயம். முதல் சொன்னதோடு தொடர்புடையதுதான், இருந்தாலும் தனியாய் சொல்லுகிறேன். சுவிசேஷத்தை அறிவிக்கிறது ஒன்று, அடுத்தது மீட்கப்பட்டவர்கள் சபைக்குள் சியோனுக்குள் வந்து சேர்வது அடுத்தது. ஹல்லேலூயா. நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கிற பகுதியை செய்யும் பொழுது நம்முடன் ஆராதிக்க அந்த மக்களை சபைக்குள்ள கொண்டு வருகிற ஆத்ம ஆதாய பணி அதையும் செய்யணும். தயவு செய்து கவனியுங்கள். நம்முடைய சபையிலே பிற மதத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்தால் அந்த ஆத்மாவை எப்படி கிறிஸ்துவுக்குள் நடத்துவது, அந்த மாதிரி காரியங்கள்ல நம்ம ரொம்ப வளர்ச்சி அடையணும். இந்த கன்னியாகுமரி மாவட்ட சபைகள் அதிகமா பார்க்கும் பொழுது, அதிலும் குறிப்பாக இந்த கல்குளம் விளவங்கோடு ஏரியா பார்த்தா புதிதாக அப்படி பிற மதத்து மக்கள் ரட்சிக்கப்பட்டு வருவது ரொம்ப குறைவா தான் இருக்கு, ரொம்ப குறைவா இருக்கு. அட்லீஸ்ட் அகஸ்தீஸ்வரம் தோ தோவாள தாலுகாவிலாவது கொஞ்சம் பார்க்க முடியுது. வெளியே நல்லா இருக்கு. அங்க இருக்கிற அந்த இதை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி. மக்கள் எல்லாம் புதுசா இயேசுவை இந்த தலைமுறையில தான் இயேசுவை அவங்க அறியறாங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்றாங்க. அந்த ருசியை கண்டவங்க அப்படியே ஆண்டவருக்காக மகிழ்ச்சியா எழும்புறாங்க. ஹல்லேலூயா. ஆனா நமக்கு வந்து சுவிசேஷம் வந்து தலைமுறைகள் தாண்டினால சபைகளுக்குள்ளேயும் இதெல்லாம் தெரிஞ்சு அனுபவம் உள்ள மக்களா இருக்கிறதுனாலையும் அதிகமா நம்ம பிரசங்கங்களும் எல்லாமே அந்த லைனுக்கு போயிட்டே இருக்கும். இந்த புதுசா வர்ற ஆளுக்கு புரியுறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்ன என்னன்னு அதை விளங்குறதே அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. அப்ப இதையும் சபையாகிய சியோன் கொஞ்சம் கவனித்து, யாராவது புதுசா வந்தாங்களா அவங்களுக்கு ஆண்டவரை பற்றின காரியத்தை சிம்பிளா எடுத்து சொல்லணும், சிம்பிளா எடுத்து சொல்லணும். நானும் பல வேளைகளில் பார்த்தா இங்கேயே பிரசங்கம் பண்ணி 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 இருந்துட்டு திடீர்னு தருமபுரி வட இந்தியாலாம் போய் பிரசங்கம் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுவேன். அங்க பேசிட்டே இருந்தா அவங்க அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு உள்ள போகாது. நம்ம ரொம்ப இறங்கி பேசணும், சிம்பிளா பேசினா தான் அவங்களுக்கு புரியுது. நம்ம இங்க பேசுற மாதிரி பேசினா பேசிட்டே போலாம், எல்லாம் கேட்பாங்க. ஆனா இங்கோட பயங்கரமா அல்லேலூயா சொல்லுவாங்க, எல்லாம் இருக்கும். ஆனா உள்ள ஏறுதா என்பது நமக்கு கேள்விக்குறியா இருக்கும், புரியல. அப்ப இந்த மக்கள் ஆத்துமாக்களை ஆதாயம் பண்றது, சுவிசேஷத்தை அறிவிக்கிறது ஒண்ணு, அடுத்தது அவரவரை எப்படியாவது கர்த்தருக்குள்ள கொண்டு வந்து அந்த மீட்புக்குள்ள நடத்துறது. வர்றவங்க மனம் திரும்பணும், அடுத்து ஞான ஸ்நானம் எடுக்கணும், அபிஷேகம் பெறணும், நல்ல சத்தியங்களை கற்றுக்கொண்டு ஆண்டவர்ல உறுதிப்படணும். இது வரைக்கும் நம்ம அவங்கள சுமக்க வேண்டியது இருக்கு. நல்லா சுமந்து அவங்கள ஒன் பை ஒன் வழி நடத்தி கொண்டு வந்து திடப்படுத்தி நிறுத்தணும். அப்ப இந்த வேலையும் சபை அதிகமா செய்யணும். நாங்க ஊழியர்கள் அடிக்கடி இதை பேசிக்கொள்வோம். இதுக்காக பல காரியங்களை நாங்க யோசித்து செயல்படுத்துகிறோம். அதே மாதிரி விசுவாசிகள்கிட்டையும் பலர்கிட்ட அந்த கிருபைகள் இருக்கும். எல்லார்ட்டையும் இல்லாவிட்டாலும் உங்கள பலர்கிட்ட உங்களுக்கே தெரியும், எனக்கு ஒரு புதிய ஆள்கிட்ட ஒரு ஒரு ஆரம்பத்திலிருந்தே பேசக்கூடிய, இயேசுவை பற்றி எளிதா சொல்லிக் கொடுக்கக்கூடிய, சத்தியத்தை எளிதா சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு கிருபை இருக்கு. அதை பயன்படுத்த தொடங்கணும். அதை சிலரை பார்க்கும் பொழுது அவங்கள்ட்ட சும்மா பேச்சு கொடுத்து அவங்கள்ட்ட பேசி அதுதான் கைடு பண்றது. அந்த ஆத்தும ஆதாயம் என்பது மிக சிறப்பான காரியம். சில அருமையா செய்யறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட சந்தேகம் வரும், அதெல்லாம் தனியா சொல்லி கொடுக்கணும். பைபிள் வாசிப்பாங்க, வாசித்தோன்னா நிறைய சந்தேகம் வந்துடும் அவங்களுக்கு. அப்புறம் அதெல்லாம் கிளியர் பண்ணணும். நல்லது. அந்த ஆரம்ப கட்டத்திலே அவங்க கேட்கிற சந்தேகத்துக்கெல்லாம் கரெக்டா நம்ம சொல்லி கொடுத்து கொடுத்து அவங்கள சரியா சத்தியத்துல வழி நடத்தணும்னா கடைசி வர உறுதியா நிப்பாங்க. அல்லேலூயா. இப்படிப்பட்ட மீட்கப்பட்டவர்கள் சீயோனுக்குள் வந்து அவர்கள் நித்திய மகிழ்ச்சியை தலைமையில் பெற்றுக் கொள்ளுகிற ஒரு நல்ல அனுபவத்துக்குள் அவர்களை நடத்த வேண்டும். அல்லேலூயா. இந்த ஆத்தும ஆதாய பணிக்காகவும் கட்டாயம் தேவ மக்கள் நீங்கள் முன்வர வேண்டும். யாரு யாரோடு நம்மளுக்கு பேசுற பழக்கம் இருக்கு, அவங்கள ஆண்டோருக்குள்ள நடத்தி கொஞ்சம் கூட அவங்கள ஸ்திரப்படுத்தி ஸ்திரப்படுத்தி ஒரு சபையில சேர்த்து அவங்களை சத்தியத்துக்குள்ள நடத்திட்டோம்னா பிறகு அவர்கள் பலனடைந்து ஜீவிப்பார்கள். ஹல்லேலூயா. ஆத்துமாதாயம் நடக்கணும். கடைசியா ரெண்டு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி இரண்டு ஒன்று ஒன்பதாவதாக
எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை.
ஸ்தோத்திரம். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், உன் பரிசுத்த அலங்கார வஸ்திரங்களை என்ன செய்து கொள், தரித்துக்கொள். ஹல்லேலூயா. எழுப்புதலை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சீயோனே, சபையே, நீ ஒரு மாமூல் நிலையில போய்கொண்டிருக்க கூடாது. நீ வந்து எழுப்புதல் அடைய வேண்டும், எழும்பணும். ஒவ்வொரு அந்த சீயோனிலே கர்த்தருடைய சபையிலே ஒரு உயிர் மீட்சி, ஒரு எழுப்புதல் என்கிற அந்த பாகம் கட்டி எழுப்பப்பட்டாதான் அது பூரண வடிவுள்ள சீயோனாக இருக்கும். அங்கிருந்து தான் தேவன் பிரகாசிக்க முடியும். அல்லேலூயா. எழுப்புதல் இல்லாத சீயோன் அது கொஞ்ச நாள் கழிச்சு சீயோனா இருக்காது. அது சும்மா பேருக்கு ஒரு சபையா மாறி போகும். ஆகவேதான் நாம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நான் சிலவேளை கன்னியாகுமரி மக்கள் சொல்லி உங்களை சத்தம் போடும் பொழுது எனக்கே சங்கடமா இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா ஒரு பக்கம் கன்னியாகுமரி மக்கள் இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப குளிர்ந்த நிலைமை, அதுக்கு தான் சத்தம் போடுறது. ஆனா மறுபக்கம் நீங்க எல்லாம் ஜெபிக்கிற ஜெபத்தினாலதான், நீங்க எல்லாம் கொடுக்கிற காணிக்கையினாலதான் இன்னைக்கு வட இந்தியா வரைக்கும் ஊழியங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அந்த பாகம் நல்லா இருக்குது. ஆனா இதெல்லாம் செய்கிற நீங்க ஆவிக்குரிய ஜீவியத்துல குளிந்து குளிந்து போகிறத பார்க்கும்போது தான் ரொம்ப சங்கடமா இருக்கும். அதனால அன்பானவர்களே, எழும்பு எழும்பு சீயோனே, நீ கிறிஸ்துவுக்குள் எவ்வளவு எழும்ப முடியுமோ அதுக்காக பிரயாசப்படு. ஜெபத்திலே, வேத வாசிப்பிலே, சபைக்கு வருவதிலே, கிறிஸ்துவுக்காய் ஆத்மாதாய பணி செய்யறதிலே, சுவிசேஷ ஊழியத்திலே, இந்த மாதிரி காரியங்களிலே எவ்வளவு எழும்ப முடியுமோ எழும்புங்க. எழும்ப எழும்ப உங்களுக்கும் விடுதலை, சந்தோஷம். உங்க மூலம் அநேகருக்கு கர்த்தர் நன்மை செய்வார். அல்லேலூயா.
யாரும் ஒரு மந்தமான நிலையில போகாதீங்க. சாத்தான் ரொம்ப ரொம்ப சோர்வுகளை கொண்டு வர்றான், தேவையில்லாத பல காரியங்களை கொண்டு போட்டு உங்களை அமிழ்த்த பாக்குறான். அதெல்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டு போடா சாத்தானேன்னு சொல்லிக்கிட்டு எழும்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு சின்ன காரியத்தை வந்தோன்னு ஐயோன்னு சொல்லக்கூடாது. ஏய், இதெல்லாம் இல்ல, இதை விட பெருசெல்லாம் நான் பார்த்திருக்கேன், போ சாத்தானே சொல்லிவிட்டு எழும்பக்கூடிய எழுப்புதலின் பிள்ளைகளா இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு எழுப்புதல் அடையும் பொழுது சீயோன் அது ஒரு பூரண வடிவாய் மாறும், மகாபெரிய கிரியைகள் நடக்கும். அல்லேலூயா. கடைசியாக பத்தாவதாக ரெண்டு வசனங்கள் வாசிப்போம். ஒன்று மத்தேயு இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் நான்காவது வசனம்.
இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று.
இங்கே இயேசு கிறிஸ்துவின் முதலாம் வருகை, அவர் சிலுவையிலே இரட்சகராக நமக்காக மரிப்பதற்காக அவர் எருசலேமுக்குள் கடைசி யாத்திரையாய் வந்த பொழுது சீயோன் குமாரத்திக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். ஹல்லேலூயா. அப்படி அவர் வந்தார். அவர் சிலுவையிலே நமக்காக மரித்தார், ரட்சிப்பை உண்டு பண்ணினார். மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்து இன்றைக்கும் ரட்சிப்பின் அதிபதியாய் நமக்காய் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்ததாக நாம் ஏற்கனவே வாசித்த சங்கீதம் நூற்றி இரண்டு பதினைந்து, கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையிலே வெளிப்படுவார். ஹல்லேலூயா. இது அவருடைய இரண்டாவது வருகையை காட்டுகிறது. முதலாவதும் சீயோனுக்கு அறிவிக்கப்பட்டது, உன் ராஜா உன்னிடமாய் வருகிறார் என்று. அந்த ராஜா இன்றைக்கும் நம்மிடத்திலே கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அடுத்து நமக்கு அறிவிக்கப்படுகிறது, அவர் சீயோனை கட்டி அவர் மகிமையிலே வெளிப்பட போகிறார். ஹல்லேலூயா. இது எதை காட்டுகிறது? ஒரு சீயோன், ஒரு சபையிலே கிறிஸ்துவின் வருகையை குறித்த தரிசனம், அது ஒரு முக்கிய பகுதி. அந்த பகுதி அந்த சபையில கட்டி எழுப்பப்படும் போதுதான் அது பூரண வடிவுள்ள சியோனா மாற முடியும். அல்லேலூயா. மற்ற எல்லாத்தையும் செஞ்சுட்டு இயேசுவின் வருகை குறித்து ஒரு தரிசனம் இல்லாம, இயேசுவின் வருகைக்கான ஒரு ஆயத்தம் இல்லாம வாழ்ந்துட்டா ஒரு பிரயோஜனம் கிடையாது. எல்லாம் செய்து கடைசியில பூமியோடு எல்லாம் போயிடும். அப்படி ஆயிடக்கூடாது. சபையானது கிறிஸ்துவின் வருகையை குறித்த தரிசனத்தோடு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தமாகும் தன்மையிலே வளர வேண்டும். இந்த பத்து பகுதிகளை நான் முக்கியப்படுத்தி சொன்னேன். இதெல்லாம் வரும் பொழுது ஒரு பூரண வடிவுள்ள சீயோன். நம்முடைய சபைக்காக நீங்க ஜெபிக்கும் பொழுது இந்த பத்து காரியங்களுக்காக ஜெபம் பண்ணணும். அல்லேலூயா. நீங்களும் இதுல எதுலெல்லாம் நீங்க பங்களிக்க வேண்டுமோ அதுல உற்சாகமா பங்களிக்கணும். சாத்தானோ மனுஷனுடைய சூழ்நிலைகளோ எதுவும் உங்களை தடை பண்ண நீங்க இடம் கொடுக்க கூடாது. உண்மை உத்தமமா, ஆண்டவர் பிரியமா, தாழ்மையோட எல்லாம் சகித்து பொறுத்து ஆண்டவர் இயேசுவுக்கென்று ஒரு எழுப்புதல் அடைந்த கிறிஸ்தவர்களாய் நீங்கள் ஒவ்வொருவரும் எழும்புவீர்கள் என்றால் இந்த சீயோன் இன்னும் பிரகாசிக்கும். ஹல்லேலூயா. அது அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும். நமக்கும் பெரிய சந்தோஷம். இயேசுவின் வருகைக்கு நாம் ஆயத்தமாவோம். கர்த்தர் கிருபை செய்வார். எல்லாரும் முழங்கால் படியிட்டு நாம் ஜெபிக்கலாம். எல்லா தேவ பிள்ளைகளும் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. என் ஜீவ பயணத்திலே தேவா உம் பாதமே சரணம், பூலோகமீதினில் நீரே அல்லால் யாரும் துணையில்லையே. பூலோகமீதினில் நீரே அல்லால் யாரும் துணையில்லையே. என் ஜீவ பயணத்திலே சீயோனின் சிந்தையை நான் எப்போதும் தரித்திட என்னை நடத்தும். சீயோனின் சிந்தையை நான் எப்போதும் தரித்திட என்னை நடத்தும். உம்மோடு நான் நிற்கவே தேவா தயை செய்குவி. ஜபமாகவே பாடுவோம். மகிமாயில் உம்மோடு நான் நிற்கவே தேவாதயை செய்குவி. என் ஜீவ. நான் சொன்னது போல ஜபத்தில் பயபக்தியோடு எல்லாரும் கண்களை மூடி இருதயத்தை ஆண்டவருக்கு நேரா திருப்பி பரமசியோனில் வீற்றிருக்கும் சர்வ வல்லவரை நோக்கி பார்த்து, உடைய சியோனாகிய சபையிலே நீர் இதை பூரண வடிவுள்ளதாய் கட்டி எழுப்பும். என்னை தெரிந்து கொண்ட நோக்கம் என்னில் நிறைவேறச் செய்யும் அப்பா. இந்த சியோனின் சிந்தையை தரித்துக் கொண்டு உமது வருகைக்காய் உமது மகிமைக்காய் ஆயத்தப்பட உத்தம சாட்சியாக என்னை எழுப்பும் ராஜா என்று வாஞ்சையோடு உண்மையாக தேவனை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருங்கள். ஹல்லேலூயா. Glory, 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 glory. எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம், எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் கர்த்தரை நோக்கி வாய் திறந்து கேட்போம். ஆண்டவரே ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை அழைத்து சியோனிலே சேர்த்த தெய்வமே, எனக்கு நீங்க வைத்திருக்கிற பங்கு என்னப்பா? அதை நான் சரியாய் செய்ய எனக்கு உதவி செய்யுங்கப்பா. எழுப்புதல் அடைந்த கிறிஸ்தவனாக, ஆமென், வருகையின் தரிசனம் உள்ள பிள்ளையாக நான் எழும்ப உதவி செய்யுங்க. எல்லாரும் தாபந்தத்தோடு வாய் திறந்து கேளுங்க. ஆண்டவரே, நான் ஆத்துமாதாயம் செய்ய கிருபை தாங்க. நான் சுவிசேஷ ஊழியத்தை செய்ய எனக்கு கிருபை தாங்கப்பா. ஹல்லேலூயா. ஜெபத்திலே தரித்திருக்க கிருபை தாங்க ஆண்டவரே. வேதத்தை மற்றவர்களுக்கு போதிக்கிற அனுபவங்களில் பங்கு தாங்கப்பா. துயரப்பட்டவர்களை ஆறுதல் படுத்துகிற அனுபவங்கள் செய்ய கிருபை ஊற்றுங்கப்பா. நான் ஒரு சாட்சியாய் வாழவும் சாட்சியை சொல்லவும் கிருபை செய்யுங்கப்பா.
துதி ஆராதனையிலே எனக்கு விடுதலை தாங்கப்பா. எல்லாரும் கேட்கிறீங்களா? வாய் திறந்து கேட்கிறீங்களா? இப்பவும் வாய் திறக்காமல் இருக்கிறீர்களோ? தேவனுக்கு பயந்து வாய் திறந்து கூப்பிடுங்கள், கூப்பிடுங்கள். ஓட்டத்தை இழந்து போகாதபடி எல்லாரும் ஆண்டவர் நோக்கி தாபந்தத்தோடு, பயத்தோடு, பக்தியோடு, இயேசுவே, இந்த சியோனிலே என்னை கொண்டு வந்து சேர்த்த தெய்வமே, பரம சியோனுக்காக என்னை ஆயத்தப்படுத்துகிற தெய்வமே, என்னுடைய பங்கை நான் சரியாய் ஆற்றும்படி, எனக்கு நீங்க வைத்த வழியிலே நான் சரியாய் முன்னேறும்படி அப்பா உங்க கிருபையினால என்னை நிரப்புங்க. என்னை எது கட்டி வச்சிருக்கோ அந்த கட்டை உடைங்கப்பா, அந்த கட்டை உடைங்கப்பா. நல்லா கேளுங்க ஆண்டவர்ட்ட, கர்த்தர் நிச்சயம் கட்ட உடைப்பா. தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ ஜனமே, நீ இழந்து போக கூடாது, நீ உன் மகிமை இழந்து விடக்கூடாது, நீ உன் பாக்கியத்தை இழந்து விடக்கூடாது, உன் ஆனந்த பாக்கியம் சத்துரு தட்டி கொண்டு போயிடக்கூடாது. கர்த்தரை நோக்கி கூப்பிடு, கர்த்தரை நோக்கி கூப்பிடு. அப்பா குறையெல்லாம் மன்னிங்கப்பா, தவறெல்லாம் மன்னிங்கப்பா. அல்லேலூயா. இன்னைக்கு என்னை உயிர்ப்பீங்க ராஜா, என் மேல ஒரு புதிய அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா, என் மேல ஒரு புதிய அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. அந்த உயிர் மீட்சியின் வல்லமை எனக்குள்ளே ஊற்றப்படட்டும். வாஞ்சையோடு வாய் திறந்து கேட்கிற பிள்ளைகள் நடுவிலே கர்த்தருடைய ஆவியானவர் கட்டாயம் கிரியை செய்வார். கர்த்தருடைய ஆவியானவர் கட்டாயம் கிரியை செய்வார். அவர் உன்னை உயிர்ப்பிக்க விரும்புகிறார். உன்னை மறுபடியும் கரத்தில் ஏந்தி கொண்டு எதற்காக உன்னை தெரிந்து கொண்டாரோ அந்த மகிமைக்கு நேராய் நடத்த விரும்புகிறார். அந்த மகிமைக்கு நேராய் நடத்த விரும்புகிறார். அதற்காகத்தான் உன்னை சியோன் குமாரத்தியாய் மாற்றினார். அதற்காகத்தான் உன்னை சியோன் குமாரனாய் மாற்றினார். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, வாய் விட்டு ஜெபம் பண்ணுங்க, மனம் விட்டு ஜெபம் பண்ணுங்க. சும்மா நிர்விசார ஜெபம் இன்னும் சிலர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக பரிதபிக்கிறேன். வாயை திறந்து கூப்பிடுங்க அப்பாவை, வாயை திறந்து கூப்பிடுங்க. சியோனின் மணவாளன் உன்னை சந்திக்க ஆயத்தமாகிறார். நீ ஆயத்தமாக வேண்டும் அல்லவா? நீ அவரை சந்திக்க ஆயத்தமாக வேண்டும் அல்லவா? நீ நிர்விசாரியா இருந்தா திடீரென்று மணவாளன் வந்தா நீ என்ன செய்ய போகிறாய்? நீ என்ன செய்ய போகிறாய்? இந்த பகல் வேளை கர்த்தர் நோக்கி கூப்பிடுங்க, கர்த்தர் நோக்கி கூப்பிடுங்க. ஜெபத்தை குறைத்து கொண்டது யார்? கூட்டத்துக்கு வருவதை குறைத்து கொண்டது யார்? ஆமென். ஆத்தும ஆதாயத்தை விட்டு ஒதுங்கி நிற்கிறது யார்? இந்த பகல் வேளை தீர்மானம் எடுங்கள். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்காக என்று சொல்லி ஆவியில் ஒரு வைராக்கியம் வரட்டும். ஆவியில் தேவ மக்களுக்கு ஒரு வைராக்கியம் வரட்டும். ஹல்லேலூயா. அந்த வைராக்கியம் என்ற அக்கினி பற்றி பிடிக்கட்டும். அந்த அக்கினியை யாரும் திருடி கொண்டு செல்லக்கூடாது. பக்தி வைராக்கியம், பக்தி வைராக்கியம் என் இயேசுவுக்காக, என் இயேசுவுக்காக, இயேசுவின் சியோனுக்காக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் இப்பொழுது ஆவியில் நிறைந்த அந்நிய பாஷைகளை பேசி ஜெபிக்க போகிறோம். அபிஷேகம் பெற்ற எல்லா பிள்ளைகளும், வாலிப பிள்ளைகளை ஏன் முழங்கால நிக்க கூடாதா? வாலிப தம்பி முழங்கால் நில்லு, ஆவியில் நிரம்பு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ praise the Lord, praise the Lord, praise the Lord. எல்லாரும் அபிஷேகம் பெற்ற பிள்ளைகள் ஆவியில் நிரம்புங்க, ஆவியில் நிரம்புங்க. ஆண்டவர் உங்களை புதுப்பிக்கட்டும். ஆண்டவர் உங்களுக்குள்ள ஒரு கிரியை செய்யட்டும். அப்பா எந்த இடத்துல தொடணுமோ அங்க ஒருக்கா தொட்டுட்டீங்கன்னா போதும், கட்டு அறுக்கப்பட்டுரும். ஓ, நான் துள்ளி எழும்பிடுவேனே, உங்களுக்காக துள்ளி குதிக்கிற சாட்சியா மாறிடுவேனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க? எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க? ராஜா என்ன தொட வேண்டிய இடத்துல ஒருக்கா தொடுங்கப்பா. அந்த கட்டப்பட்டிருக்கிற அந்த இடத்துல தேவனுடைய விரல் தொட்டால் போதும், தேவனுடைய விரல் அற்புதத்தை செய்யும். தேவனுடைய விரல் பிசாசு கட்ட ஒட்டைக்கும், எல்லா கட்டுகளை ஒட்டைக்கும். ஓ ரபலப கபலப ரபக்கன் ஷலபௌதர தீரபலப ஷலபதரப ஓ ரபலப ரபதரப தீரபலப கபலப ரபதரப தீரபலப சந்தலப கபலப ரியாதுரப ஷி. கர்த்தர் புதுப்பிக்கும் நேரம், கர்த்தர் கிரியை செய்யும் நேரம், கர்த்தர் உயிர்ப்பிக்கும் நேரம், பிசாசு வெக்கப்பட்டு ஓடுகிற நேரம். ஆமென். தோல்வி எல்லாம் மாறுகிற நேரம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் தலைகளை உயர்த்தி ஆமென் தேவ சமூகத்தை நோக்கி பாருங்க, நோக்கி பாருங்க. விடுதலையோடு ஜெபிங்க, ஆவியில நிரம்பி ஜெபிங்க. ஓ ரபலப ஷபலப கபலப ரியா தரப சந்தலா ஓ ரபத ரபி கபலப ரபத ரப தீரபலப லப கபலப ரப ஷலப தரப ரிப ரபி கபலப தீரபலப சங்கலப கபலப ரியா தரப ஷலப. ஓ glory to Jesus, glory to Jesus, glory to Jesus. ஆமென், ஆமென். இன்னும் ஒரு விசை, இன்னும் ஒரு விசை, இன்னும் ஆண்டவர் எல்லாரையும் உயிர்ப்பீங்க ராஜா. யார் இன்னும் சரியாய் ஆமென் கிறிஸ்துவுக்குள் பலன் அடையவில்லையோ, யார் ஆண்டவரை தடுமாறி கொண்டிருக்கிறாங்களோ, யாருடைய ஆண்டவர் முழங்கால்கள் ஆமென் பலன் இல்லாமல் இருக்கிறதோ, யாருடைய இருதயத்திலே கிறிஸ்துவை குறித்த வைராக்கியம் மங்கி போய் கிடக்கிறதோ, இந்த பகல் வேளை ஒரு விசை உயிர்ப்பியும் நாதா, ஒரு விசை உயிர்ப்பியும் நாதா. ஓ Jesus, Jesus, Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. Praise God, praise God, praise God. வேண்டாதவைகளை உங்களை விட்டு அகற்றி போடுங்கள். உன் தூசியை உதறிவிட்டு நீ எழும்பு. நீ தூசியும் வச்சுக்கிட்டே இருக்காத. ஆண்டவர் அதுக்கு உனக்கு உதவி செய்ய மாட்டார். அவர் சொல்றார், நீ தூசியை உதறிவிட்டு எழும்புன்னு சொல்றார். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம் அமைதியா எல்லாரும் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஆமென். கிறிஸ்துவுக்குள்ள இருந்த நல்ல நிலையை எது கெடுத்தது? எது உங்களுடைய குளிர்ந்து போறதுக்கு காரணம்? உங்களுடைய இந்த குளிர்ந்த தன்மைக்கு காரணம் என்ன? அந்த ஸ்பாட், அதுல ஒரு ஹீலிங் இன்றைக்கு நடக்கும். எல்லாரும் அதை நினைச்சு பாருங்க. முதல்ல நான் நல்லா ஜெபிச்சுட்டு இருந்தேன், நல்லா சுவிசேஷ ஊழியம் செஞ்சுட்டு இருந்தேன், நல்லா ஆண்டவருக்குள்ள ஆவியில பிரகாசமா இருந்தேன். இந்த விஷயம் என்னை அப்படியே மட்டுப்படுத்தி மங்க பண்ணி என்னை ரொம்ப கஷ்டத்துக்குள்ள ஆக்கி விட்டது. என் மனசுல ஒரு சந்தோஷம் இல்லை, விடுதலை இல்லை, ஜெபிக்க முடியல, வேதத்தை வாசிக்க முடியல. எந்த விஷயம்? அதை எடுத்து இப்ப ஆண்டவர் முன்னால வைங்க. அதை எடுத்து ஆண்டவர் முன்னால வைங்க. உங்க கையில அதை கொடுத்துட்றேன் ஆண்டவரை, உங்க பாதத்தில் அதை வச்சிடுறேன். இனி நான் அதை சிந்தித்து சிந்தித்து கட்டப்பட மாட்டேன். அதான் நீங்க எடுக்க வேண்டிய தீர்மானம். இனி என் மனசுல அதுக்கு இடம் கிடையாது. இதோ கர்த்தருடைய பாதத்திலே அதை முழுவதும் நூற்றுக்கு நூறு வச்சிடுறேன்.
அப்படியே உண்மையா ஒப்பு கொடுக்கிறவர்கள் இன்றைக்கு பெரிய விடுதலையை பெற்றுக் கொள்வீர்கள். அந்த இடத்துல ஆண்டவர் உங்க காயத்தை கட்டுவார். ஒரு பெரிய சுகமாக்குதலை கர்த்தர் அங்கே செய்வார். உன் வாழ்க்கை மறுபடியும் பிரகாசமாகும். ஹல்லேலூயா. உண்மையா ஜெபிக்கிறீங்களா? அமைதியா, உண்மையா? ஆண்டவரே இதுதான்ப்பா, இதுதான், இந்த சிந்தனை தான் அடிக்கடி வந்து என்னை ஆண்டவரை விட்டே கொண்டு போகுது. ஹல்லேலூயா. கர்த்தரோடு, கர்த்தருடைய ஜனங்களோடு உள்ள ஈடுபாடெல்லாம் போக காரணம் இதான்ப்பா. இப்போ உங்க பாதத்துல ஒப்பு கொடுத்துட்றேன், உங்க பாதத்துல ஒப்பு கொடுத்துட்றேன். இன்று முதல் ஒரு புதிய சிருஷ்டியா வாழ போறேன். புதுப்பிக்கப்பட்ட அனுபவத்தில், எழுப்புதலடைந்த அனுபவத்தில் வாழ போகிறேன். ஹல்லேலூயா. இப்பொழுது ஒரு விசை கரங்களை தட்டி திரும்பவும் ஆவியில் நிரம்பி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. வாயை விரிவாய் திறந்து நல்லா ஸ்தோத்திரம் பண்ணி துதிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லா நல்லா நல்லா. ஒருத்தர் கூட இப்ப சும்மா இருக்க கூடாது. நல்லா உன் வாயை விரிவாய் திற. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் எல்லா உள்ளான கட்டுகள், ஆவியில் உண்டான கட்டுகள், மன முறிவுகள் இயேசுவின் நாமத்தில் அகன்று போவதாக. Heal in the name of Jesus. உங்க பரிசுத்த ரத்தம் பூசுகிறோம். ஆவியானவருடைய அருமருந்து அந்த இடத்தில் போடப்படுவதாக ராஜா. குணமாக்கும், குணமாக்கும், எங்கள் மனதை குணமாக்கும். ஹல்லேலூயா. ஆவிக்குரிய பிரகாசத்தை தாரும். Praise the Lord. ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் காயங்களை, முறிவை கட்டி காயங்களை குணப்படுத்தும் பொழுது சந்திரனுடைய சந்திரனுடைய பிரகாசம் சூரியனுடைய பிரகாசத்தை போலவும், சூரியனுடைய பிரகாசம் ஏழு பகலின் பிரகாசத்தை போலவும் ஆகும் என்று ஏசாயா மூலம் கர்த்தர் பேசி இருக்கிறார். அதுபோலவே கர்த்தர் உங்கள் முறிவை கட்டுகிறார், உங்கள் காயங்களை குணமாக்குகிறார். இனி நீங்கள் அதை சிந்தனையில் சுமக்க கூடாது. கர்த்தர் பாதத்தில் வைத்து விட்டு ஆவியிலே உள்ளத்திலே நல்ல ஒரு விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆமென், ஆமென். இன்னும் ஒரு விசை கரம் தட்டி ஆண்டவர் மகிமை செலுத்துவோமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்புள்ள பிதாவே, நல்ல தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். நீர் சீயோனை கட்டி மகிமையிலே சீக்கிரம் வெளிப்பட இருக்கிறீர். இந்த சீயோனை கட்டி கொண்டிருக்கிறீர், சபையாகிய சீயோனை. ஆகவே அதை குறித்து பத்து குறிப்பிட்ட காரியங்களை தியானித்தோம். எங்கள் சபையில் இந்த பத்து காரியங்களை சிறப்பாய் ஜொலிக்கும்படி பூரண வடிவுள்ள சியோனாக எங்கள் சபையும் எழும்பி பிரகாசிக்கும்படி உதவி செய்யுங்க. ஊழியர்களாகிய நாங்கள் எங்களை தாழ்த்தி உங்க பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். விசுவாச மக்கள் எல்லாரும் எங்களை தாழ்த்தி உங்க பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். அப்பா, நீங்க மகிமைப்படும்படி, உங்க கிரியைகள் தாராளமாக வெளிப்படும்படி, உங்க நோக்கம் நிறைவேறும்படி வல்லமையா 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 பிரகாசிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஜீவிதத்திலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் பிரகாசித்து இந்த சபையிலும் நீர் பிரகாசித்து கிரியை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்துக் கொண்டீரே.